இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் நம்ம jayam ravi, சாரி அவரே இப்போ ரவி மோகன் கூப்பிட சொல்கிறாரு. அதனால் ravi mohan, nithya menon, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல நட்சத்திரங்கள் நடித்து வெளிவந்திருக்கிற kadhalikka neramillai அப்படிங்கிற படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா வழக்கமான ஒரு ரொமான்டிக் கதை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான காதல் கதையை சொல்லியிருக்காங்க கிருத்திகா உதயநிதி. பொதுவாக கிருத்திகா உதயநிதி பார்த்தீங்கன்னா தங்களுடைய படங்களில் வந்து வித்தியாசமான முயற்சியை பண்ணுவாங்க. வணக்கம் சென்னை ஆகட்டும், நம்ம விஜய் ஆண்டனியை வச்சு எடுத்த காளி படமாகட்டும், அவங்களோட படங்கள் அப்படி சொல்லிட்டே போகலாம். வித்தியாசமான ஒன்லைன், வித்தியாசமான கதாபாத்திரங்கள், அவங்களுக்குள்ள ஏற்படுற அந்த இயல்பான மாற்றங்கள், இதனால் என்ன விளைவுகள் ஏற்படுது, அப்புறம் அவங்களுக்குள்ள ஏற்படுற முரண்கள், இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து என்ன மாதிரியான கருத்து வேறுபாட்டில் ஆரம்பித்து கருத்து மோதலாக உருவாகி அதுக்கப்புறம் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு கொண்டு எப்படி ஏற்றுக்கிறாங்க, வாழ்கிறாங்க அப்படிங்கிற அந்த சுபமான முடிவு தான் இருக்கும். ஸோ இந்த kadhalikka neramillai படத்துலையும் பார்த்தீங்கன்னா அதை வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க நம்ம கிருத்திகா உதயநிதி அவர்கள். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னா கண்டிப்பாக கேஸ்டிங் தான். அதாவது jayam ravi இப்போவும் காதல் கதைகள் நடிக்கிறாரா அப்படின்னு நமக்கு முதல்ல ஆச்சரியமா இருந்தாலும் படம் ஆரம்பித்த பத்தாவது நிமிடத்திலே பார்த்தீங்கன்னா நம்மளை உள்ள இழுத்துறாங்க. ஸோ jayam ravi என்னதான் தனி ஒருவன் bhoologam னு ஆக்ஷன் படங்கள் நடித்தாலும் கூட இன்னும் காதல் கதைகளுக்கு அவர் பொருந்துகிறார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, அதை ஏற்றுக்க முடியுது. மிக முக்கியமான படத்தோட கேரக்டரு நம்ம nithya menon. nithya menon உள்ளே வராங்கன்னா சாதாரணமாக இருக்காது. ஸோ வித்தியாசமான கதாபாத்திரம்னு சொல்கிறத விட தைரியமான துணிச்சலான கதாபாத்திரம். வேற எந்த ஹீரோவாக இருந்தாலும் சரி, ஹீரோயினாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்குவாங்களா, இந்த கேரக்டர் பண்ணுவாங்களா அப்படின்னு உண்மையாலுமே தயக்கம் இருக்கும். ஆனால் அந்த தயக்கம் துளி கூட இல்லாமல் ரொம்ப ரொம்ப தைரியமாக நடிச்சிருக்காங்க. இன்னொன்று, கிருத்திகா உதயநிதி இந்த கதையை சொல்லும் போது nithya menon என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது உண்மையாலுமே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு போல்டான அந்த துணிச்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சல்யூட்டே அடிக்கலாம். அடுத்ததாக மிக முக்கியமான இன்னொரு கேரக்டர் யார் அப்படின்னா நம்ம டிஜே பானு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வழக்கமாக நம்ம ரொமான்டிக் படங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டிஸில் டூ தௌசண்டில் பார்த்த படங்களில் மூணாவதாக ஒரு கேரக்டர் வரும் பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் தான் இந்த ரெண்டு கேரக்டருக்கான திருப்புமுனையை ஏற்படுத்தும். ஸோ அதே மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து டிஜே பானு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக சொல்லலாம், தமிழ் சினிமாவுக்கு ஒரு சிறந்த நடிகை கிடைச்சிருக்காங்கன்னு. கண்டிப்பாக இது மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அவங்க தேர்ந்தெடுத்து பண்ணாங்கன்னா அவங்க தமிழில் தவிர்க்கவே முடியாத ஒரு நடிகையாக வருவாங்க, ஹீரோயினாக வருவாங்க. ஏன்னா மலையாளத்தை தான் அப்படிப்பட்ட ஹீரோயினில் இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக இந்த ஒரு துணிச்சலான ஒரு கேரக்டர் பண்ணதுக்கு டிஜே பானை வந்து நம்ம வந்து பாராட்டியே தீரலாம். அப்புறம் மிக முக்கியமாக விஜய், ஸோ அவரும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. மொத்தமே இதை பார்த்தீங்கன்னா இந்த நாலு கேரக்டர்ஸ்குள்ளே தான் படம் மாறி மாறி ட்ராவல் ஆகுது. ஆனால் ஒன்று, படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபன்னு ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் வந்து எமோஷனல் நிறைய இருக்குது, அதே சமயம் ஃபீல் குட்டாகவும் இருக்குது, ரொமான்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பேக்கேஜாக ரொம்ப நாள் கழித்து ஒரு பாசிட்டிவான படம் பார்த்த ஒரு ஃபீலிங்கை வந்து கிருத்திகா உதயநிதி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன தோணுச்சுன்னா, படம் முடிஞ்சு வரும்போது சரி, படம் பார்க்கும்போது தோணுச்சு, செகண்ட் ஹாஃப் கூட தோணுச்சு, இந்த படத்தை வந்து பேசாமல் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறது போல பிப்ரவரி ஃபோர்டீன் காதல் தினத்தன்று ரிலீஸ் பண்ணிக்கலாமே, நூறு சதவீதம் கரெக்டாக இருந்திருக்கும். அது இப்போத காதல் எப்படி இருக்குது, இன்னைய ட்ரெண்டில் என்ன மாதிரியான காதல் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து கிருத்திகா வந்து கரெக்டாக பண்ணிக்காங்க. ஸோ அதை வந்து காதல் தினத்தன்னைக்கே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். மற்றபடி காதலிக்க நேரமில்லை நிச்சயமாக உங்களுக்கு நேரம் இருக்கோ இல்லையோ அது பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி இந்த படத்தை தியேட்டரில் நீங்கள் போய் பார்த்தே ஆகணும். நிச்சயமாக ஃபன்னுக்கு ஃபன்னு, ரொமான்ஸுக்கு ரொமான்ஸு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். கிட்டத்தட்ட இப்போ எப்பயோ ஒரு படம் காதல் படம் தான் நல்லா பிச்சு ஓடும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இது. ஸோ தயவு செஞ்சு இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியா தர்பார் டீமுக்கே பிடிச்சிருக்கு. நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.